எப்படியாச்சும் என் படம் ஓடணும் அப்படின்னு வேண்டுதாரு எப்படியாச்சும் என் படம் ஓடணும் ரெண்டு ஒண்ணுதான் டைலாக் ஒண்ணுதான் எப்படியாச்சும் என் படம் ஓடணும் தான் பாடி லாங்குவேஜ் தான் வேற அப்போ கடவுளுக்கு வந்து என்ன கோமே நீங்க யாரும் கரெக்ட் பண்றதுக்கு எனக்கு தெரியாதான் உனக்கு என்ன கொடுக்கணும் உனக்கு என்ன நடக்கணும் அவன் பாருங்க சத்யராஜ் பாருங்க அவன் பாட்டு போயிட்டே இருக்கேன் ஏதாச்சும் கமெண்ட் பண்றானா என்னால தப்பு கண்டுபிடிக்கிறானா பெரிய தப்பு கண்டுபிடிக்கிறதா ஏய் நீ செய்யறது சரியில்லைப்பா இப்படி செஞ்சுருக்கணும் அப்படிங்கிறது கடவுள் மேலே தப்பு கண்டுபிடிக்கிற மாதிரி அதனால வந்து எனக்கு அவர் என்ன என் மேலே அவருக்கு ரொம்ப சரியா இந்த இல்லை இந்த எல்லா படத்தையும் புகழ்ற மாதிரி இந்த படத்தை புகழ்றேன்னு நினைச்சிக்காதீங்க உண்மையிலேயே உங்களுக்கே தெரியும் இந்த படத்தினுடைய டீச்சர் தான் ட்ரெயினில் கணக்கு அதெல்லாமே தெரியறது இல்லைங்க காலையில் கலந்து போய் போப்பா தூக்கி தலையில் வச்சு நினைக்க போயிருது ஒன்றுமே தெரியுது இல்லை இந்த சஜஷன் சொல்லிட்டு இருப்பாங்க அது ஒரு காலத்தில் ஆபாவான அரவந்த் ராஜ் எல்லாம் வந்து இன்ஸ்டியூட் பசங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இப்போ அப்போ பசங்க ஓவர் த ஷோல்டர் ஷார்ட் இல்லை ஓஎஸ்எஸ் தாய்நாடு நடிக்கல ஓஎஸ்எஸ் ஓஎஸ்எஸ் யாரு கிட்ட போய் கேட்கணும் பக்கத்து ஃபுளோர்ல ஏரியம்ல விஜயகாந்த் இருந்தார் விஜய் நீங்க தான் ஏற்கனவே இங்கே நடிச்சிருக்கீங்களா அது என்ன ஓஎஸ்எஸ் எனக்கு அப்படி தாங்க சத்யராஜ் முதல்ல பெரிய கன்ஃபியூஷன் அது ஒன்றும் இல்லைங்க சஜஷன் சாட்டு சத்யராஜ் அதை போய் பெரிய பிரச்சனை ஆக்கிட்டாங்க அந்த மாதிரி இன்னைக்கு சினிமா வந்து மாறிக்கிட்டே இருக்குது புது புது விஷயங்கள் வந்துட்டு இருக்கு நான் என்ன சினிமால டிராவல் ஆகுறதுக்கு காரணம் வந்து மழை பிடிக்காத மனிதன் மாதிரி நான் வந்து பிக்சேஷன் பிடிக்காத ஒரு மனிதன் இந்த நேரத்துக்கு எதுனோ அதுதான் இப்படி சொல்ல லட்சியம் பிடிக்காத மனிதன் என்ன குறிப்பிடு இப்படி போறதா அந்த பக்கம் கதவு இருந்தா அப்படி போறது அங்க சேவர் இருந்ததுன்னா லெப்ட்ல கட் பண்ணிப்பாங்க அங்க ஒரு கதவு இருக்குப்பா அப்படி நமக்கு எப்படியோ வெளியில போகணும் அதுதான் முக்கியம் அதனால எப்படியோ வாழ்ந்தாகணும் ஆகணும் அப்படிங்கிறதா கொஞ்ச நாளைக்கு இருந்த வில்லனா நடிக்கூடாது இப்போ பார்த்தா பகத்பாஷி ஒரு பக்கம் எஸ் ஜெயசூரிய ஒரு பக்கம் அடிச்சு பின்றாங்க வில்லனா நடிச்சோம்னா தான் நம்ம நம்ம நடிவுன்னு பேர் வரும் போட்டு இல்லை அதில் தான் ஆக்டிங் ஸ்கோப் அதிகம் பட் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் வேணும் எனக்கு என்ன பிரச்சனைன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ட்ரேடு மார்க் இல்லை ட்ரேடு மார்க் இருக்கும் இப்போ விஜயான் சார படத்தில் போட்டு செவ்வத்தில் ஏறி வரைக்கூடாதுன்னா எப்படி சார் படத்தில் வந்து ஸ்டைல் பண்ணக்கூடாதுன்னு எப்படி அது மாதிரி சத்யராஜ்னா நக்கல் நையாண்டி லொல்லு இருக்கணும் இது வில்லனா நடிக்கையில் இது இருக்கணும்னா ரெண்டு பேர்த்துக்கிட்டிருந்து லைசன்ஸ் வேணும் ஒன்று டைரக்டர் கிட்ட இருந்து வேணும் இன்னொன்று ஹீரோ கிட்ட இருந்து வேணும் ஹீரோ முகம் சுடித்தா டைரக்டருக்கு பெரிய கன்ஃபியூஷன் ஆகிடுது ஆ அதனால தான் அதனால தான் வில்லனா நடிக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது இந்த பவர்ஃபுல்லாக இருந்தால் நடிக்கலாம் இது மாதிரி அதில் ஒன்றும் இல்லை இப்போ நடிக்கிறேன் அது மாதிரி வந்து எனக்கு பலவரமான கேரக்டர் வந்து ஏற்கனவே கொடுத்த டைரக்டர் தான் நான் நன்றி சொல்கிறேன் பி வாசாருக்கு மணிமணன் சார் பாரதி ராஜா சாருக்கு ஏன்னா இப்போ நான் ஒரு ஹிந்தி படம் இன்றைக்கி ஏழாம் தேதி வந்து வெப்பன்னு ஒரு படம் வருது அதில் வந்து ரொம்ப டஃப் கேரக்டரு அதே ஜூன் ஏழு மூஞ்சியா அப்படின்னு ஒரு ஹிந்தி படம் அதில் ஃபுல் காமெடி கிட்டத்தட்ட தம்பி வடிவேலு பண்ணுற காமெடி கேரக்டர் நான் உங்கள் கேட்டேன் ஏங்க சவுத் இண்டியாவில் தான் சத்யராஜ் தெரியும் உங்களுக்கெல்லாம் வெறும் கட்ட பாவத்தான்னு தெரியும் இதெல்லாம் இங்கிலீஷில் பேசுகிறேன் அதை நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க உங்களுக்கு அதை தான் தெரியும் நீங்கள் எப்படி எனக்கு வந்து அதாவது காமெடியெலாம் இருந்து டஃப்பாகிறது இல்லை ஃபுல்லாகவே காமெடி வடிவே இதுக்கு பதிலாக நான் நடித்தேன் அப்படி இருக்காங்க எப்படிங்க அப்படின்னா அவங்க ஏதோ எப்போ எடுத்த என்னுடைய படத்தில் பார்த்து சார் அதில் பயங்கரமாக காமெடி ஒர்க் அவுட் ஆகிருந்தது சார் அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் ஜூன் ஏழு வருது விஜயாண்டினி சார் ஃபுல்லாகவே காமெடி ஆமாம் அப்படி பலவிதமாக இல்லை அள்ளி தெளிச்ச வாஸ் அவர்களுக்கும் மணிவண்ணன் அவர்களுக்கும் பாரதிராஜா அவர்களுக்கும் பாசித் அவர்களுக்கும் ஜோஷி போன்ற இயக்குநர்களுக்கும் குருதனபாலும் எஸ் பி முத்துராமல் சாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் ராஜசேகர் சார் தகுடு தகடு காட்டி சட்டையெல்லாம் அவர் தான் சொன்னார் இப்படி பல சத்தியாஜ காட்டி வச்சினால்தான் விஜயன் சார் மாதிரி ஆளுகள் புது இயக்குநர்கள் வராங்க அதனால அவர்களுக்கும் நன்றி கூறி இன்னும் என்னை அரவணைத்து அழைத்து